மூணாவது விஷயம், அதாவது எங்கேயாவது சஃபர் போறதா இருந்தா, மனைவியை கூட்டிட்டு போயிலுமா கூட்டிட்டு போவோம். நபியுடைய மிகப்பெரிய சுன்னத் இது. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இது உம்மத்து இல்ல, உம்மத்து விடுபட்டே வைத்தது. நீங்க சஃபர் போறீங்க, 2 நாள் போறீங்க, 3 நாள் போறீங்க, வசதி இருக்குதா கூட்டு போயிருந்தீங்க. நபி அவங்க ஏதாவது சஃபர் போறதா இருந்தா அக்ரா பைனன் நிசா, அவருடைய பெண்களுக்கு மத்தியில அந்த துண்டு போடுவாங்க. யார்கிட்ட துண்டு வருதோ அவங்கள கூட்டிட்டு போவாங்க. இன்றைக்கு கணவன் போறாரு, வெளிநாட்டு போறாங்க, வெளிநாட்டு போயிட்டு அங்க 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் இவன் இங்க காயிரா, அவன் அங்க காயிரா. அந்த ஃபதாவா இப்னு தைமியால இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு, ஒரு மனைவியோட கணவன் எந்த அளவுக்கு ஒன்று சேராம எவ்வளவு காலம் இருக்கலாம், எவ்வளவு காலம் இருக்கலாம்? ஒரு மனைவியோட கணவன் ஒன்று சேராம எவ்வளவு காலம் இருக்கலாம்? அப்ப சில இமாம்கள் சொல்ல ஒரு மாசத்துக்கு மேல என்ன செய்யல, ஒரு மாசத்துல இமாம் அபூ தாவூத் அல்-ஸாஹிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க வந்து ஒவ்வொரு முறை அவருக்கு ஹைல் வந்து சுத்தமாகும் பொழுதும் அவருடைய தேவை நீங்க பூர்த்தி ஆகணும். இது குர்ஆனுடைய ஆயத். வயஸ்அலூனக அல் மஹீத் குல் ஹுவ அதன் ஃபஅதஸுன் நிசா அல் மஹீத். எப்ப நீங்க அதையும் ஃபைதா ததார்ன ஃபதூன மின் ஹதம் ரக்குமுல்லாஹ், அந்த பெண்கள் எப்ப சுத்தமாகறாங்க நீங்க சந்தோஷமா நீங்க என்ன செய்யுங்க, அவருடைய தேவைகளை நீங்க பூர்த்தி ஆக்கணும்னு சொல்லி குர்ஆன் அல்லாஹ் சூரத்து நிசா சூரத்து சூரா பக்கரா சொல்றாங்க.
HardoffTrading.
இதை வச்சு அவங்க சொல்றாங்க வந்து அபூ தாவூத் அல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒவ்வொரு தூரிலும் ஒவ்வொரு சுத்தத்திலும் நீங்க என்ன செய்யணும், அவளை ஒன்று சேரணும். இப்னு தைமியா தான் சொல்றாங்க, இல்ல ஒவ்வொரு 4 மாசத்துக்கு ஒருக்க நீங்க கட்டாயம் ஒன்று சேரே ஆகணும், சேர்ந்தே ஆகணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல அவங்க ஜமாத்துல அனுப்புவாங்க, படை யுத்தத்துக்கு படைகள் அனுப்புவாங்க, யுத்தம் நடந்து கொண்டே இருக்கும், ஆட்கள் அனுப்பி கொண்டே இருப்பாங்க. அப்ப அங்கிருந்து என்ன செய்வாங்க, 4 மாசத்துக்கு ஒருக்க ஒரு சந்தர்ப்பம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்துல போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு பெண்மணி ஒரு கல்லுக்கு மேல உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார், அழுது ஒரு கவிதை பாடி கொண்டிருக்கிறார். என்ன கவிதை பாடி கொண்டிருக்கிறார்? என்னத்தை இரவு எனக்கு தனிமையில அப்படியே ஒரு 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 வருஷத்தாக ஒரு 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 காற்று இருப்பது போல ஆகிவிட்டது, நான் எனக்கு என்னுடைய கணவனை பிரிஞ்சு இவ்வளவு காலமாச்சுன்னு ஒரு வகையான ஒரு மனசுக்குரிய கவலையான ஒரு கவிதையை படிச்சு கொண்டிருந்தார். இது உமருடைய காதலை கேட்டுச்சு. அப்ப உடனே வந்து ஹப்சாட்ட கேட்டாங்க, ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா யாருன்னு சொன்னா நபியுடைய மனைவி. ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா உமருடைய மகள். ஹப்சாட்ட கேட்டாங்க, மகளே, ஒரு கணவன் ஒரு மனைவி தன்னுடைய கணவன் விட்டு எவ்வளவு காலம் பிரிஞ்சிருக்கலாம்? அவங்க சொன்னாங்க அர்பஅத் அஷ்ஹுர், 4 மாசம். அது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிபந்தனை போட்டாங்க, எங்க எங்கெல்லாம் ஜமாத் அனுப்பப்படுகின்றதோ, எங்க எங்கெல்லாம் யுத்தத்துக்கான ஆட்கள் அனுப்பப்படுகின்றதோ, ஒவ்வொருவரும் 4 மாசம் முடிஞ்சுன்னா வீட்டுக்கு வந்துடணும். 4 மாசம் முடிஞ்சு. இப்ப இப்னு தைமியா அவங்களோட ஃபத்வால சொல்றாங்க வந்து 4 மாசத்துக்கு ஒருக்க அவங்க செஞ்சே ஆகணும். இன்றைக்கு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் வெளிநாட்டுக்கு இவன் எங்க இருக்கிறார், தேவைகளை பூர்த்தி ஆக்குறது. இவக்கும் ஹராத்தை நாங்க செஞ்சு கொடுக்குறோம், அவருக்கும் ஹராத், அவங்க ஹராத்துல போறாங்க. சுத்தமான ஹராம், இது அந்த குடும்பத்தையே பெரிய ஃபசாது உருவாகும். அதனால வெளிநாட்டு போவீங்க, கூட்டிட்டு போங்க, 7 மணி எங்க நீங்க போறீங்க, வியாபாரத்துக்கு போறீங்க, துபாய் போறீங்க, மலேசியா போறீங்க, 2 கிழமை தங்கணும், 3 கிழமை தங்கணும், மனைவியை கூட்டு போங்க.
கூட்டு போங்க, சுன்னத். அந்த அடிப்படையில கொஞ்சம் சில விஷயங்களை நாங்க செஞ்சோம். அடுத்த மூணாவது விஷயம், கடைசா இந்த விஷயத்தை நான் சொல்லி நான் முடித்துக் கொள்றேன். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு மனைவியுடைய பாசத்தை நான் மனைவிட்ட வெளியாக்குவேன். மனைவியுடைய பாசம் மனைவிட்ட வெளியாக்குவேன். மனைவியுடைய பாசத்தை சில ஆட்கள் வெளியாக்குறல. ஏன் அவ தலைக்கு மேல ஏறிடுவா, அப்படி செஞ்சிருவா, இப்படி செஞ்சிருவா. இது ஆகப்பெரிய மடத்தனம். வந்து என்னுடைய மனைவியுடைய அன்பு என்கிட்ட எவ்வளவு ஈக்குதோ அதை மனைவிட்ட செல்லாம உம்மாட்ட செல்ல வேலை இல்ல, தாத்தாட்ட செல்ல வேலை இல்ல, பாப்பாட்ட செல்ல வேலை இல்ல, மனைவிக்கு விளங்கப்படுத்தணும். வந்து நபி அவங்க சேர்ந்து விளங்கப்படுத்தினாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நான் சாப்பாடு சாப்பிடுவேன், எனக்கு மாசம் வந்திருக்கும், நான் சாப்பாடு சாப்பிடுவேன், தண்ணியை குடிப்பேன், அந்த தண்ணி கோப்பையை நபி அவங்களுக்கு கொடுப்பேன். நபி அவங்க அந்த நேரத்துல என்னுடைய வாய் அந்த கோப்பையில எங்க பட்டுச்சோ அதே பக்கமாக வச்சு வாய் வச்சு தண்ணி குடிப்பாங்க. நான் இறைச்சி சாப்பிடுவேன், அந்த முள்ளோடு உள்ள இறைச்சி சாப்பிடுவேன், அந்த இறைச்ச கடைசிட்டு முள்ள நபியில கொடுப்பேன். நபி அவங்க இந்த முள்ளுல ஏண்டவா எந்த பக்கமா பட்டுச்சோ அந்த பக்கமா வாய் வச்சு நபி அவங்க சாப்பிடுவாங்க. இது ஒரு முக்கியமான இதுல ஒரு மசாலா ஒன்று இருக்கு.
HardoffTrading.
இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட ஷரஹ்ல இவங்க எழுதுகிறேன் அப்படின்னு சொன்னா வந்து, யகூதிகளுடைய ஒரு பண்பாடு ஒன்று இருக்கிற வந்து, மாசம் வந்துட்டா மனைவி ஒதுக்கிடுவான், வெளியே வர இயலாது, சாப்பாடு சமைக்க இயலாது, பார்க்க இயலாது, பேச இயலாது, ஒன்றுமே செய்யல, பேசாம இருக்கணும். நபி அவங்க இதை ரத்து பண்றதுக்கு இல்ல, அவன் ஒரு மனிதன் தான், சராசரி பெண் தான், சராசரி மனிதன் தான், அவருக்கு இதை கொடுக்கணும். அப்ப அவர் சாபி கேட்டா யாரும் சொல்லலாம், எனக்கு ஒரு மனிதன், ஒரு பெண் ஹலாலா, ஒரு பெண் ஹைதாயிட்டா, மாசம் வந்துட்டா எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது. நபி அவங்க சொன்னாங்க வந்து ஜிமா தவிர ஒன்று சேர தவிர மத்த எல்லாம் செய்யலாம். வந்து சலாக்கிறோம், சாப்பாடு சமைக்கிறோம் இல்ல, சேர்ந்து சாப்பிடுறோம் இல்ல. அப்படி இல்ல சகோதரர்களே, அவங்க நபி அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, நபி அவங்க வந்து நான் ஹைதா இருக்கும்போது நபி எனக்கு முத்தம் தந்திக்கிறாங்க. இப்படி ஒரு அந்த அன்பான பண்பான பாசமான ஒரு இதை கொடுக்கணும், வாக்கு சந்தோஷப்படுத்துறது, பேசுறது, அதே போல சிரிச்சு இதாகிறது. நபி அவங்க ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு சஃபர்ல இருந்து வந்தாங்க, அதாவது பெரும்பாலும் ஹைபர்ல இருந்து வந்தாங்க, இல்ல ஒரு சஃபர்ல இருந்து இல்ல ஹைபருக்கு போறாங்க, ஹைபர் யுத்தத்திலிருந்து வாராங்கல்ல போறாங்க, பெரும்பாலும் வாரதாயி வந்தா நபி அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி வந்து ஏண்ட மடியில உட்கார்ந்து படுத்து கொண்டிருக்கிறாங்க, மடியில உட்கார்ந்து படுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் என் வாப்பா வந்தாரு, வந்தா நீ என்ன செஞ்சு வச்சிருக்கிறாய், நபி அவங்களை மடியில வச்சு கொண்டிருக்கிறாய், இது அசர கலவா பாக்குது, மகரிபா பாக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, நீ என்ன செய்யலாம் தெரியும். இடுப்பு குத்தி குத்தி நபியோட தலை இங்க மடியில, இது வாப்பா எனக்கு இடுப்பு குத்துறான் குத்துறாங்க வலிக்குது, நான் அசையா வைக்கிறேன், நபி அவங்க அசைஞ்சிருவாங்கன்றதுக்காக. அப்ப ஒரு கணவன் தன்னுடைய ஒரு இன்ப, ஒரு அன்பாக பண்பாக மனைவியோட பேசுறது, மனைவி உட்கார்றது, மனைவியோட சகஜமா பேசுறது, இது ஒரு நபியுடைய சுன்னத்து.